இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ISROவின் தலைவராக தற்போது சோம்நாத் உள்ளார். இவரது பதவிக்காலம் ஜனவரி 13ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. அவரைத் தொடர்ந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக் கழகத்தின் புதிய தலைவராகவும் விண்வெளித்துறையின் செயலாளராகவும் வி.நாராயணனை மத்திய அமைச்சரவை நியமனக்குழு அறிவித்துள்ளது. தமிழகத்தின் Kanyakumari மாவட்டம் நாகர்கோயில் மேலக்காட்டு விளையைச் சேர்ந்தவர் நாராயணன். ISROவில் கடந்த 1984ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த நாராயணன் இதுவரை ஏஎஸ்எல்வி, பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி என பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். தற்போது திருவனந்தபுரத்தில் வலியமலாவில் உள்ள லிக்விட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் சென்டர் எனும் எல்பிஎஸ்சியின் இயக்குநராக பணியாற்றி வருகிறார். இவர் ஜனவரி 14ஆம் தேதி ISRO தலைவராக பொறுப்பேற்கிறார். 2 ஆண்டுகள் அல்லது மறு அறிவிப்பு வரும் வரை வி.Narayanan ISRO தலைவர் மற்றும் இந்திய விண்வெளித்துறை செயலாளராக செயல்படுவார். இவர் காட்டுவிளை அரசு தொடக்கப் பள்ளியில் படிப்பை தொடங்கினார். உயர்நிலை படிப்பு சியோன்புரம் சிஎஸ்ஐ பள்ளியிலும் நாகர்கோயில் கோணம் அரசு தொழில்நுட்ப கல்லூரியிலும் டிப்ளமா முடித்து பின்னர் கோரக்பூர் ஐஐடியில் பட்டப்படிப்பை முடித்தவர். ISRO தலைவராக நாராயணன் தேர்வு செய்யப்பட்டதற்கு குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவருக்கு கவிதா ராஜ் என்ற மனைவியும் அனுபமா என்ற மகளும் கலேஷ் என்ற மகனும் உள்ளனர்.